சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் தருணத்தை இந்த சாயப்பா உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். நீ யாருடைய புகைப்படத்தை தேடிக்கொண்டிருந்தாயோ சரி, அவரை உன்னிடம் தேடி வர செய்வதற்கான விதியை மாற்றி அமைத்து விட்டேன். அந்த புகைப்படமே உன்னிடத்தில் வந்து இவர்தான் உனக்கான உதவியை மட்டுமல்ல உனக்கானவராகவும் இருக்கப் போகிறார் என்று தேடி வரப்போகிறார். விலகி போனவர் விலகியே போய்விட்டாரோ என்று நினைத்து கொண்டிருந்த வேளையிலே விலகிய விஷயத்தில் நற்செய்தி ஓடும். உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனம் மகிழும் நல்ல தேடல்களைத்தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், உனக்கு எவ்வளவு பழகிய பிரச்சனை இருந்தாலும் சரி, விடுகின்ற விடைகளில் உன் கண்களில் வந்து சேரத்தான் போகிறது. அவரின் புகைப்படம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ அதை பார்த்து சந்தோஷத்தில் மகிழ்ச்சியான தருணத்தை இங்கு ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உன் முடிவுகளை சரியான நேரத்தில் நான் எடுத்து கற்றுக்கொண்டிருக்கும் போது உன் மனம் ஏன் நிம்மதி அடைந்து இருக்கின்றது என்று எனக்கு தெரியாதா? நீ எதை தேடினாயோ அது அவரே உன்னை தேடி வந்து தரத்தான் போகின்றார். விலகியவரை நினைத்துத்தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவனின் புகைப்படமாவது என்னிடத்தில் வந்து சேராதா என்று நானே தவித்துக் கொண்டிருந்தாய். இது உன் தவிப்புகள் எல்லாம் இடை கொடுக்கும் தருணமாக அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க வந்திருக்கும் போது இதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நடப்பது நடக்கப் போவதும் இந்த சாயான நான் தீர்மானித்து விட்ட பிறகு நீ எதற்காக குழந்தையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நான் எந்நேரமும் என் குழந்தைகள் எனக்காக பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் என் நாமத்தில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் என்னிடம் மட்டுமே உன் வேலைகளை பாராயணம் செய்து கொண்டிரு. உன் பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றியை தருவதற்காகவும் வந்திருக்கின்றேன். நீ அவரின் புகைப்படத்தை தேடிக்கொண்டு தானே எங்கே எங்கேயோ சென்று கொண்டிருந்து ஒரு கட்டத்தில் மனம் தளர்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அவரே உன்னை வந்து சேரும் தருணம் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து மருந்தாதே. இன்றைய நிலைமைக்கு தீர்வை நோக்கி பயணிக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையின் வெற்றி தருவதற்குத்தான் இந்த சாய் ஆகிய நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே நான் பலிக்கச் செய்ய வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து யாரை நினைத்தும் இங்கு கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? நடப்பது யாவும் நடப்பது எதுவானாலும் சரி, போன போக்கில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்கு இந்த சாய் வந்திருக்கிறேன் என்பதை மட்டும் புரிந்து கொள். நான் உனக்கானதை பெற்றுக்கொள்ளும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீ வார்த்தையால் மன நிம்மதி அடைந்திருக்கின்றாய் அல்லவா? அதற்கு பதில் தர்மம் செய்ய வேண்டுமே. அதற்கு பதிலாக நீ மற்றவர்களிடம் எதிர்மறை பேச்சுக்களை வளர்த்து கொள்ளாதே. எதிர்மறை எண்ணத்தை அவர்களுக்கு வளர்க்கவும் வேண்டாம். ஒருவர் நிம்மதி அடைகிறேன் என்று சொன்னால் அது உன் வார்த்தைகளால் கூட இருக்கலாம். அதுதான் உனக்கு வேண்டும். உன் எதிர்காலம் என்பது நீ தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதை வேண்டியபடி செய்வதற்கு இந்த சாய் என்னை நான் வந்திருக்கும் போது என்பதனை தெளிவாக நீ புரிந்து கொள். பெரிதாக யோசித்தால் மட்டும்தான் சிறிதாக உன் வாழ்க்கையை நீ தொடங்க முடியும். ஒரே நாளில் நாம் நினைத்ததை அடைய முடியாது. ஒரே நாளில் நமக்கான விஷயத்தில் அங்கு உயர்த்திவிட முடியாது. மெல்ல மெல்ல நமக்கான தொடக்கத்தை தொடங்கும் போதுதான் புதிய வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும். உன்னையே நீ நம்பி ஒரு நாள் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த அளவில்தான் நம்பிக்கையில் அந்த அளவில்லா விஷயம்தான் உனக்கான வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே இருக்கும். வெற்றி நிச்சயமாக்கப்பட்டது என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் உன் மன நிம்மதி அடைந்து விட்டதோ என்று நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை தந்துவிட்டேன் என்று நீ நம்பும்போது கிடைக்கத்தான் போகிறது. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் போது எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். வெற்றிக்கான தேடலில் உன் வெற்றியை தருவதற்கு உன் சாயாகிய நான் இருக்கும்போது நீ தேடியவர் தேடாமல் அங்கு கிடைப்பார்கள், கிடைக்க மாட்டாரோ என்று யோசிக்காதே. நிச்சயம் உனக்கானவர் உன்னை வந்து சேருவதற்கான எல்லா முயற்சிகளிலும் நான் இறுதிக்கட்ட பணியை தொடங்கும் போது நீ எதற்காக குழந்தையே புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் பயணத்தின் பயனில் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது, அந்த நோக்கம் சரியானதாக இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நடப்பது யாவையும் பார்த்து நீ அச்சமோ பயமோ அடையாதே. எல்லா நிலைகளிலும் இப்படித்தான் என் வாழ்க்கை தடுமாற்றத்தோடு சென்று கொண்டிருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த தடுமாற்ற நிலையின் அந்த தடங்கல்களையும் தாண்டி நீ உனக்கான வாழ்வில் எவ்வளவு பெரிய விஷயத்தை அடைந்திருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் குழந்தையே, உன் சந்தோஷத்தை தீர்மானிப்பதற்கு நான் இருக்கும்போது நீ மனம் கலங்கவே கூடாது. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. எதை எதிர்பார்த்து என்னிடம் வந்தாயோ எதிர்பார்த்தது போலவே உனக்கு கிடைக்கப் போகிறது. அதில் ஒன்று மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எது வேண்டும் என்று என்னிடம் கேட்டு பிடிவாதமாக இருந்தாயோ அந்த நீண்ட கால தவத்தில் நீ ஜெயித்து விட்டாய். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு கனவினை உன் மனதிற்குள் ஒளித்து வைத்தாயோ அவரை சந்தித்து உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான எல்லா நேரத்தையும் நெருங்கிவிட்டாய். உன் வெற்றி உனக்கான விஷயத்தை தீர்மானிக்கிறது.
அப்படியென்றால் உன் முயற்சியை மட்டும் நீ விட்டுவிடாதே. முயற்சித்து கொண்டே முடிந்ததை நீ செய்து கொண்டே முடிந்ததை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். கிளம்பிவிட்டோம் என்று எதை எதையெல்லாம் நினைக்கின்றாயோ அதையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கை தருவதற்கு, உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். காலமும் நேரமும் அங்கு சுழன்று கொண்டிருக்கும் போது கற்பனை பெற்ற காட்சிகள் எல்லாம் இடையூறாக மாறுமா என்று எதிர்பார்த்து காத்திருப்பதை விட நீ உன் முயற்சியின் வடிவில் உன் கனவை நிஜமாக்குவதற்கு நீ போராடி கொண்டே இரு. உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நான் உன்னை வழிவகுக்கத்தான் செய்ய போகிறேன். உன் சூழ்நிலை மாறுமோ என்று நிலையை தாண்டி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. இந்த சாய் எப்பொழுதும் என்ன தருவார் என்று தெரியவில்லையே என்று யோசிப்பதை விட என்ன தந்தாலும் ஏது தந்தாலும் அது நமக்கு நன்மை தரும் பட்சத்தில்தான் நமக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை உறுதியாகவும் தெளிவாகவும் உணர். நீ அங்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற திட்டமிடல் இறங்கினால் மட்டும்தான் உனக்கான காரியத்தை செய்ய முடியும். நீ உன் வெற்றிக்கான பாடுபட்டதை நான் அறியாமல் இல்லை. உன் வெற்றிக்கான களத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக குழந்தையை மனமழுது கொண்டிருக்கின்றாய்? கவலையை விடு. உன் சந்தோஷத்தில் நான் உனக்காக உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது யாவும் இனி உனக்கு நல்லதான சூழ்நிலையை நடத்தி காட்டி தரும்போது இனி எல்லாம் உனக்கு உன் வசமாகத்தான் மாற்றித்தரப் போகிறேன். பிரிந்து போனவர் பிரிந்து போனவராக இருந்து விடுவாரோ என்று யோசிப்பதை அந்த யோசிக்கும் நிலையில் தாண்டியும் உன் குழப்பத்தை தாண்டியும் நான் உனக்கான மனநிலையை தெளிவாக வந்திருக்கும் போது இந்த சாயப்பா உனக்கான அதிர்ஷ்டத்தை தர வந்திருக்கும் போது நம்பிக்கையோடு சென்று நீ நல்லதே நடத்தி தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வெற்றி வெற்றி என்று வெறும் வெற்றி வார்த்தையால் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ என்று நினைக்க வேண்டாம். இந்த வெற்றியை தாண்டி உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு இந்த சாய் என்னை நான் வந்திருக்கும் போது உன் மனதில் தெளிவான ஒன்றை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். சேருகின்ற இடத்தையும் தாண்டி போகின்ற இடத்தையும் தாண்டி அங்கு என்ன என்று செய்ய வேண்டும் என்று எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்துவிட்டாலே போதும். உன் மனம் அந்த நிம்மதி அடைந்துவிடும். எப்படியாவது எனக்கு இந்த வாழ்க்கையை நல்லதாக மாற்றிவிடுங்கள் சாயப்பா என்று சொல்கின்றாய். நான் மாற்றி தருவதற்கு தயாராக இருக்கும்போது அதை நீ செய்வதற்கு எவ்வளவு தயாராக இருக்கின்றாய் என்பதனை பொறுத்துத்தானே அமைகின்றது.
நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். மனதில் தெளிவாகவே வைத்துக்கொண்டு வெற்றிக்கான இந்த தருணமானது உனக்கே உனக்கென்று தீர்மானிக்கத்தான் இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை நான் உனக்கு வாழ்த்தி தரப்போகிறேன். பெறுவது எதுவாக இருந்தாலும் சரி, வருவது யாராக இருந்தாலும் சரி, உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கே யாருக்கும் எந்த உரிமையும் இனி கிடைக்காது. உனக்கு எல்லாவற்றையும் கடந்து வந்து உனக்கான பெயர் அத்தனையும் நான் தொடங்கி வைக்க வந்திருக்கும் போது நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருவேன் என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள். என் இறுக்கமாகவும் நம்பு. உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கையில் இதைத்தான் என்று நீ காணப்போகின்றாய் என்று சந்தோஷமாக நான் உனக்கு சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.